Good morning friends, today ஒரு புதிய வேலைவாய்ப்பில் உங்களை சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதில் வந்து ஒன்லி கவர்மெண்ட் ஜாப் மட்டும் போகிறனால இது உங்களுக்கு வந்து ஈஸியாக கிடைக்கிறதுனா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதான் நான் சொல்கிறேன். நிறைய பேருக்கு தெரியாது என்னென்ன ஜாப் வருதுன்னு சொல்லிட்டு, அது தெரிஞ்சுக்கிறதுக்குன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ரீச் ஆயிரும். அதுக்காண்டி சொல்கிறேன். அது மாதிரி இந்த நியூஸ் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா பயன்படுத்துங்க. அதுபோல் வேறு யாரும் இந்த எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணியிருந்தாலும் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்கலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். மத்திய தொழிற்சாலை பாதுகாப்பு படையில் வந்து காவலர் போஸ்ட்டு போட்டிருக்காங்க. மொத்த எண்ணிக்கை வந்து 1130 கான்ஸ்டபிள் போஸ்ட்டு. சம்பளம் எவ்வளோன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா 21,700 60 to 69,100. Age என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா 18 to 23. கல்வி தகுதி வந்து 12th படிச்சிருந்தீங்கன்னா போதும். அது வந்து சயின்ஸ் சப்ஜெக்டாக இருக்கணும். எப்போ ஆன்லைன் அப்ளிகேஷன் ஸ்டார்ட் ஆகுதுன்னா 31/8/2024. Last date 30/9/2024. Recruitment process இது என்னன்னு சொல்லிட்டு இதெல்லாம் விரிவாகவே உள்ளே பார்க்கலாம். இதுக்கு வந்து PDF வந்து நான் காட்டுறேன். PDF ஃபைலை வந்து உங்களுக்கு காட்டுறேன். சென்ட்ரல் இண்டஸ்ட்ரி செக்யூரிட்டி ஃபோர்ஸ் CISFன்னு சொல்லுவாங்கள்ல, அதுதான் இது. கான்ஸ்டபிள் ரெக்ரூட்மெண்ட்டு ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து 31/8லேருந்து 8/2024 to 30/9/2024 இதுக்குள்ளே நீங்கள் வந்து அப்ளை பண்ணியிருக்கணும். யாருன்னா மேல் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். பே லெவல் வந்து 3. சம்பளம் ஏற்கனவே பார்த்தோம். இதுதான் 21,700 to 69,100. அதுபோக எதர அலவன்ஸ் வந்து அதெல்லாம் வந்து சேரும். ஓகேங்களா? இது என்ன எப்படி டைப்பில் அந்த இது ரெக்ரூட்மெண்ட் நடக்குதுன்னா physical efficiency test, physical standard test, அதுக்கப்புறம் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன், ஃபைனலாக தான் ரிட்டன் எக்ஸாம். இந்த பேஸில் தான் நடக்கும். அதை பார்த்துக்கிறங்க. ஆன்லைன் அப்ளிகேஷன் தான். OMR based கடைசியில் ரிட்டன் எக்ஸாம் நடத்துவாங்க. பே ஸ்கேல் வந்து லெவல் 3. வேக்கன்சி வந்து எந்த ஸ்டேட்டுக்கு எவ்வளோ வேக்கன்சின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க, அதை பார்த்துக்கிறங்க. அந்தமான் நிக்கோபார் வரிசையாக இருக்குது. இந்த டைம் டேபிள் இருக்குது. இந்த டைம் டேபிள் உங்களுக்கு வந்து PDF கீழே கொடுத்துட்டு அந்த PDF download பண்ணி நீங்கள் பார்த்துருங்க. தமிழ்நாட்டுக்கு வந்து 39 போஸ்ட் இருக்குது. ஓவராலாக இந்தியா ஃபுல்லாக எவ்வளோன்னா 1130. ஏஜ் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் வந்து 12th standard முடிச்சிருக்கணும். அது என்னென்னா சயின்ஸ் சப்ஜெக்டாக இருக்கணும். ஏஜ் லிமிட் வந்து 18 to 23. அது வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க பாருங்கள். SC STனா 5 வருஷம், OBCனா 3 இயர்ஸ், எக்ஸ் சர்வீஸ்மேன்னா 3 இயர்ஸு, அந்த மாதிரி சொல்லிட்டு வரிசையாக அந்த கொடுத்துருக்காங்க. அதை நீங்கள் பார்த்துக்குங்க.
எக்ஸ் சர்வீஸ் மேன் வந்து ஆர்மி, நேவி, ஏர்ஃபோர்ஸ் எதில் வேணாலும் வேலை பார்த்துருக்கலாம். அவங்களுக்கும் இதில் பயன்படுத்திக்கலாம். சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் வந்து இந்த டொமிசியல் சர்டிஃபிகேட்னால் எந்த ஸ்டேட்டில் இருக்கீங்கன்னு சொல்லிட்டு ஒரு சர்டிஃபிகேட் வச்சுருப்பீங்க, அது பேர் நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட்னு சொல்லுவாங்க. அந்த சர்டிஃபிகேட் வந்து உங்கள்கிட்ட இருக்கணும். நீங்கள் எந்த ஸ்டேட்டு அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு அந்த இது கேட்குறாங்க. அதை நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க, நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட்டு. அப்ளை வந்து ஆன்லைன் அப்ளிகேஷன் தான். அப்ளிகேஷன் போடும்போது ஃபோட்டோ, சிக்னேச்சர் இதெல்லாம் கவனமாக அப்லோட் பண்ணுங்கள். அப்படி நீங்கள் தப்பான இதை பண்ணிட்டீங்கன்னா அவங்க வந்து ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. அவங்க என்ன டாக்குமெண்ட் அதை கேட்டிருக்காங்களோ இந்த matriculation certificate, higher secondary certificate கேட்பாங்க. அந்த சர்டிஃபிகேட்டையும் நீங்கள் அப்லோட் பண்ணிடுங்க. லாஸ்ட் டேட் வந்து 30/9/2024. அப்ளிகேஷன் ஃபீஸ் எவ்வளோன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா 100 ரூபா. அதனால் எல்லாமே அப்ளிகேஷன் பண்ணுங்கள். அது மாதிரி மற்றவங்களுக்கு வந்து இந்த எஸ்சி, எஸ்டி, எக்ஸ் சர்வீஸ் மேனு அவங்களுக்கு வந்து ஃபீஸுக்கு இல்லை. அது மாதிரி அப்ளிகேஷன் வந்து கரெக்ஷன் பண்ணுறாங்க. ஏதாவது தப்பு பண்ணிட்டீங்கன்னா அதை வந்து கரெக்ட் பண்ணுறதுக்கு 3 நாள் கொடுக்குறாங்க. அது என்னென்னா 10/10/2024, 12/10/2024. Admission to the examination. Examination எப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே பார்த்தோம். அது வந்து அட்மிட் கார்டு கொடுப்பாங்க. அது வந்து நமக்கு நம்பர் வந்துடும். அது வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்க வேண்டியதான். ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸ் ஏற்கனவே பார்த்தாச்சு. அது என்ன ஃபிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட்டு 5 கிலோமீட்டர் வந்து 24 நிமிஷத்தில் ஓடி இருக்கணும். அதுக்கப்புறம் ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட் டெஸ்ட்டில் வந்து இந்த கொடுத்துருக்காங்க ஒரு மெஷர்மெண்ட், இதில் வந்து உங்களுக்கு இருக்கான ஹைட் வந்து 170 சென்டிமீட்ரு, செஸ்ட் வந்து 80 to 85 centimetre இது இருக்கணும். அதுபோல் ரிலாக்ஸேஷன் வந்து இந்த பர்டிகுலர்ஸ் கொடுத்துருக்காங்கல்ல, மராத்தாஸு, சிக்கிமீஸு, லடாக்கு, காஷ்மீர் இவங்கெல்லாம் இருக்கிறதுக்கு வந்து இந்த மினிமம் இது கொடுத்துருக்காங்க. இதை பார்த்துக்கிறங்க. அதுக்கப்புறம் ட்ரைபலுக்கு வந்து இந்த அளவு இருந்தால் போதும். ட்ரைபல் கம்யூனிட்டினா 162.57 அது மாதிரி ஜஸ்ட்டு வந்து 77 to 82 அதுக்குள்ளே இருந்துச்சுன்னா அவங்களும் இது பண்ணலாம். அது மாதிரி அதுக்கப்புறம் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன். டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனாக நீங்கள் ஒரிஜினல் சர்டிஃபிகேட் கண்டிப்பாக கொண்டு போகணும். மெட்ரிகுலேஷன், சீனியர் செகண்டரி சர்டிஃபிகேட்டு அப்படின்னா 10th mark ஷீட்டும் 12th mark sheet அதை நீங்கள் கொண்டு போகணும். அதுக்கப்புறம் டொமிசியல் சர்டிஃபிகேட், இப்போ தமிழ்நாட்டில் இருந்தீங்கன்னா தமிழ்நாடோட அந்த நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட் வாங்கிருப்பில்ல, அது கொண்டு போகணும். அப்புறம் கேஸ்ட் சர்டிஃபிகேட்டு இது கொண்டு போகணும். அதுக்கப்புறம் என்ன கேட்டிருக்காங்களோ அதெல்லாம் அந்த எக்ஸ் சர்வீஸ் மேன்னா அவங்க இதில் ஒர்க் பண்ணியிருப்பாங்களா அந்த ஃபார்ம் கொண்டு போகணும். அது மாதிரி பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோகிராஃபி வந்து 2 கொண்டுட்டு போயிடணும். ரிட்டன் எக்ஸாமினேஷன் வந்து OMR அல்லது கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாம் ஏதோ ஒரு மெத்தடில் நடத்துவாங்க. ஜென்ரல் இன்டெலிஜென்ட் அண்ட் ரீசனிங்லேருந்து 25 கொஸ்டின்னு, ஜென்ரல் நாலேஜ் அண்ட் அவேர்னஸ்லேருந்து 25 கொஸ்டின், எலிமெண்ட்ரி மேத்தமெட்டிக்ஸ்லேருந்து 25 கொஸ்டின், இங்கிலீஷ் ஹிந்திலேருந்து 25 கொஸ்டின். ஓகேங்களா? மொத்தம் வந்து 100 கொஸ்டின்னு. அது டியூரேஷன் பார்த்தீங்கன்னா 120 மினிட்ஸு. இதில் என்ன பெனிஃபிட்னா நோ நெகட்டிவ் மார்க். அதனால் நெகட்டிவ் மார்க் இல்லாதனால நீங்கள் எல்லா கொஸ்டினுமே அட்டன் பண்ணிடுங்க. ஏன்னா இது நெகட்டிவ் மார்க் இருந்தால் தான் உங்களுக்கு வந்து பிரச்சனை. அதனால் எல்லா கொஸ்டினுமே நீங்கள் ஆன்சர் பண்ணிடுங்க. அது மாதிரி இந்த வீடியோ பார்க்குறப்ப ஸ்கிப் பண்ணாமே பாருங்கள். ஏன்னா எல்லா டீட்டெயிலுமே சொல்லிடுவேன். நீங்கள் சில இடத்துல ஸ்கிப் பண்ணிட்டீங்கன்னா எந்த இடத்துல என்ன சொன்னேன்னு சொல்லி அதுக்காண்டி தான் சொல்கிறேன்.
கொஸ்டின் பேப்பர் வந்து எந்த ஸ்டாண்டர்டில் இருக்குன்னா 12th standard science subject ஸ்டாண்டர்டில் இருக்கும். அதையும் இந்த கொடுத்துருக்காங்க. ஃபாலோயிங் கிரிட்டேரியா, ஓகேங்களா? மெரிட் லிஸ்ட் வந்து அந்த வெப்சைட்லேயே வெளியிடுவாங்க. அந்த ரிட்டன் எக்ஸாமோட மார்க் லிஸ்ட் அடிப்படையில் தான் இது வந்து செலக்ட் பண்ணுவாங்க. ஃபைனல் ரிசல்ட் வந்து CISF website இருக்குங்களா, அந்த கீழே இந்த கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த வெப்சைட்டில் போய்ட்டு நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கிற வேண்டியதான். எல்லா எக்ஸாம் முடித்ததுக்கப்புறம் யார் நம்பர் வந்திருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துக்கிற வேண்டியதான், ஓகேங்களா? அது மாதிரி அப்ளிகேஷன் எப்படி ஃபில் பண்ணுறேன்னு சொல்லிட்டு கீழேயே ஃபார்மேட் கொடுத்துருக்காங்க. மொபைல் நம்பரு, இமெயில் ஐடி வந்து கண்டிப்பாக அது ஆக்டிவில் இருக்கணும். சிலவர் தான் மொபைல் நம்பர் வந்து ஆக்டிவில் இருக்குது, அந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அவங்க சொல்கிற மெசேஜ் வந்து உங்களுக்கு ரீச் ஆகாது. அதுக்காண்டி சொல்கிறேன், ஆக்டிவ் நம்பர் இதில் கொடுங்க. அது மாதிரி என்னென்ன சர்டிஃபிகேட்டு இதெல்லாம் இது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கீழே வந்து ஃபார்ம் கொடுத்துருக்காங்க, எப்படி ஃபில் பண்ணுறோன்னு சொல்லி பேசிக்காக. அதனால் ஈஸியாகவே இதில் இருக்குது. அந்த பிடிஎஃப்பை டவுன்லோட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்களே ஓனாகவே அப்ளிகேஷன் ஃபில் பண்ணலாம். இதுக்காண்டி நீங்கள் ப்ரௌசிங் சென்டர் இந்த மாதிரி போகலாம் அவசியம் இல்லை, நீங்களே பண்ணிக்கலாம். மேலும் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி நியூஸ் வந்து தினந்தோறும் வந்து கிடைக்கணும்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. அது மாதிரி உங்களுக்கு எதுவும் சந்தேகம் இருந்துச்சுனாலும் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. பிடிஎஃப் ஃபைல் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், அதுலேருந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கிறங்க. அரசு வேலை மட்டும்தான் நீங்கள் போகணுன்னா அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதில் அரசு வேலை மட்டும்தான், அது சம்மந்தமான நியூஸ் மட்டும்தான் ஒளிபரப்பு செய்வோம். மேலும் அடுத்த ஒரு புதிய வேலைவாய்ப்புடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.